அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 3 உரைநடை உலகம் மனிதநேயம் சொல்லக்கூடிய பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போது ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 3ல் உரைநடை உலகம் மனிதநேயம் சொல்லக்கூடிய இந்த பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு கூடுதல் தகவல் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மனிதநேயத்தின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரார்க். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு கூடுதல் தகவல். மனிதநேயத்தின் தந்தை பெட்ரார்க். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லாதவர்களுக்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை. பசி என்று வந்தவருக்கு வயிறார உணவிட வேண்டும். தீமை செய்தவருக்கும் நன்மையே செய்ய வேண்டும். ஆதரவு இல்லாதவர்களை அன்புடன் அரவணைக்க வேண்டும். பிறர் துன்பத்தை தமது துன்பமாக நினைத்து வருந்தும் பண்பினை கொள்ள வேண்டும். இப்பண்புகளை கொண்டு வாழ்வோர் உயர்வு அடைவர். அப்படி வாழ்ந்தோரின் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை காண்போம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அதை பற்றி பார்க்கலாம். உலகில் எந்த ஆறும் தனது தாகத்திற்காக ஓடுவதில்லை. எந்த நிலமும் தன் பசிக்காக விளைவதில்லை. எந்த மரமும் தனக்கான கனிகளை உருவாக்குவதில்லை. இவற்றைப் போல மனிதனும் தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்வதற்கு அருள், பொறுமை, பரிவு, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல் போன்றவை தேவை. எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துதல் வேண்டும். அதுவே மனிதநேயம் ஆகும். மனிதநேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உண்மையை தமக்கென முயலா நோன்றால் பிறருக்கென முயலுனோர் உண்மையானே. புறநானூறு 182 என்னும் புறநானூற்று அடிகள் உணர்த்துகின்றன. ஓகேங்களா? இப்போ இதில் 3 பேரை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வள்ளலார், செகண்டு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா, தேர்டு கைலாஷ் சத்யார்த்தி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வள்ளலாரை பற்றி பார்க்கலாம். வள்ளலார் வாழ்வில் நடந்ததாக ஒரு நிகழ்வை பலரும் கூறுவதுண்டு. வள்ளலார் தம் இளம் வயதில் ஒரு நாள் நடந்து வந்து கொண்டிருந்தார். நீண்ட தூரம் நடந்தால் களைப்பு ஏற்பட்டது. எனவே ஓய்வெடுக்க விரும்பினார். வழியில் சத்திரம் ஒன்று இருந்தது. அதன் திண்ணையில் படுத்துறங்கினார். அப்போது ஒருவன் அங்கு வந்தான். படுத்திருந்த வள்ளலாரின் காதில் கடுக்கன் இருப்பதை கண்டான். அதனை தனதாக்கி கொள்ள முடிவெடுத்தான். தங்க கடுக்கனை மெதுவாக கழற்றினான். அவனது செயலை வந்து அறிந்தும் வள்ளலார் கண்மூடியபடியே படுத்திருந்தார். ஒரு கடுக்கனை கழற்றியவுடன் மறுகாதில் உள்ள கடுக்கனை அவன் கழற்றுவதற்கு ஏதுவாக திரும்பி படுத்தார். அவன் அதையும் கழற்றிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்று செல்ல முற்பட்டான். அப்போது வள்ளலார் மென்மையான குரலில், அப்பா, இவை ரெண்டும் தங்க கடுக்கன்கள், குறைந்த விலைக்கு விற்று விடாதே. மேலும் ஒரு கடுக்கனுடன் சென்றால் உன்னை திருடன் என எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். எனவேதான் இரண்டு கடுக்கன்களையும் வந்து நீ எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பாக திரும்பி படுத்தேன் என்றார். வள்ளலார் கூறியதை கேட்ட அவன் வெட்கி தலைகுனிந்தான். இவ்வாறு தம் பொருளை கவர்ந்தவிடம் கூட அன்பு காட்டியவர் வள்ளலார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வள்ளலார் பார்த்தீங்கன்னா மக்களின் பசிப்பினியை கண்டு உள்ளம் வாடினார். அதனை நீக்க விரும்பினார். தம் பெருமுயற்சியால் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். பசித்தோருக்கு உணவு வழங்கும் வள்ளலாரினுடைய மனிதநேய செயல் வடலூரில் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலாருன்னு சொல்லிட்டு இந்த தெரிந்து தெரிவோம் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வள்ளலார் தான். ஓகேங்களா? உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல், பேரின்ப வீட்டின் திறவுகோல். உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். கோல் எங்கே இங்கே எதனா ஷார்ட்டாக எதனா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அன்னை தெரசாவை பற்றி சொல்கிறாங்க. அன்னை தெரசாவுக்கு பார்த்தீங்கன்னா அமைதிக்கான நோபல் பரிசு வந்து 1979 வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எதுக்காக கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சேவையை பாராட்டி. ஓகேங்களா? அப்படி அவங்க என்ன சேவை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்க்கலாம். ஓகேங்களா?
ஒரு நாள் அன்னை தெரசா சாலையின் ஓரமாக நடந்து சென்றார். அப்போது வழியில் மூதாட்டி ஒருவர் சாலையின் ஓரம் படுத்திருந்தார். அவர் முகத்தை துணியால் மூடியிருந்தார். ஒரு கையால் பூனைக்குட்டியை அணைத்து கொண்டிருந்தார். அன்னை தெரசா அவரின் அருகில் சென்று உற்று நோக்கினார். தொழுநோயின் கடுமையால் உண்டான வேதனை மூதாட்டியின் முகத்தில் தெரிந்தது. கைகளில் விரல்கள் இல்லை. அன்னை தெரசா மனம் கலங்கினார். மூதாட்டியின் அருகில் சென்று அவரை தொட்டு தூக்கினார். சாலை ஓரத்தில் படுத்திருப்பது ஏன் என கேட்டார். என்னை தொடாதீர்கள், என் நோய் உங்களுக்கும் தொற்றிக்கொள்ளும். என் உறவினர்களே என்னை வெறுத்து விலக்கிவிட்டனர். என்னுடன் பேசுவதில்லை. என்னை கண்டாலே விலகி ஓடுகின்றனர். இந்த பூனை மட்டுமே என்னுடன் இருக்கிறது என அழுதார் மூதாட்டி. இதை கேட்ட அன்னை தெரசா கண்ணீர் விட்டார். இவரை போல ஆயிரக்கணக்கான நோயாளிகள் உதவி செய்ய யாருமின்றி வாடுவதை கண்டார். அக்காலத்தில் தொழுநோய் கடுமையான தொற்று நோயாக கருதப்பட்டது. கருணை உள்ளம் கொண்ட அன்னை தெரசா அவர்களுக்கு தொண்டு செய்ய முடிவெடுத்தார். தமது இறுதி காலம் வரை பிறருக்காகவே வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். அதனால் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. தெரிந்து தெளிவோம் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. அன்னை தெரசா. ஓகேங்களா? அதாவது அன்னை தெரசா வந்து இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்ற மனதில் நீ வாழும் வரைன்னு சொல்லி அது ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அதாவது நீ வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய பணி வந்து இறைவனுக்கு செய்யக்கூடிய பணி அப்படின்னு சொல்லி சொன்னதை வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா சொல்லியிருக்காங்க. அந்த அன்னை தெரசா சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்து வாழ்ந்து காட்டியிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார். இந்த குன்றக்குடி அடிகளார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முடியரசனுக்கு கவியரசு பட்டத்தை வந்து பரம்பு மலையில நடந்த ஒரு பாடி விழால வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. கவியரசுன்னு சொல்லக்கூடிய பட்டப்பேரை கொண்ட ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து முடியரசன், இன்னொருத்தவங்க வந்து கண்ணதாசன். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல். கைலாஷ் சத்யார்த்தி அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஷ் சத்யார்த்தி. இவருக்கு எந்த வருஷம் வந்து கொடுத்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா 2014வது வருஷத்துல வந்து கொடுத்திருப்பாங்க. அமைதிக்கான நோபல் பரிசு வந்து இவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் கொடுத்திருக்க மாட்டாங்க, பாகிஸ்தானை சேர்ந்த மலாலா யூசுப்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரிசை வந்து பகிர்ந்தளித்திருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஷேர் பண்ணி கொடுத்திருப்பாங்க. ஸோ மலாலா யூசுஃபுடைய ஒரு ஃபேமஸான ஒர்க் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கரும்பலகை யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா மலாலா யூசுப் வந்து எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? கைலாஷ் சத்யார்த்தியை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அன்னை தெரசாவுக்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஷ் சத்யார்த்தி. இவர் சிறு வயதில் தினமும் பள்ளிக்கூடம் செல்லும் போது சாலையோரத்தில் ஒரு சிறுவனை காண்பார். அவன் தன் தந்தையுடன் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருப்பான். ஏன் அந்த சிறுவன் தன்னை போல் பள்ளிக்கு வரவில்லை என்ற கேள்வி அவர் உள்ளத்தில் உறுத்தி கொண்டே இருந்தது. தம் ஆசிரியரிடமும் பெற்றோரிடமும் இக்கேள்வியை கேட்டார். பணம் இல்லாததால் அச்சிறுவன் பள்ளிக்கு வரவில்லை. வீட்டின் உணவு தேவை நிறைவு செய்ய பணம் வேண்டும். எனவே அவன் பணம் ஈட்ட வேலை பார்க்கிறான் என்று பதில் கிடைத்தது. அந்த பதில் அவருக்குள் மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது. அவருடைய மனிதநேயம் பிற்காலத்தில் அவரை பள்ளி செல்லாத குழந்தைகள் மேல் பரிவு கொள்ள வைத்தது. அதற்காக அவர் குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கினார். அந்த இயக்கத்தின் மூலம் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க பாடுபட்டு வருகிறார். கடந்த 30 ஆண்டுகளில் 86,000 குழந்தை தொழிலாளர்களை வந்து மீட்டுள்ளார். உலக குழந்தை கல்வி உரிமைக்காக 103 நாடுகளில் 80,000 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றுள்ளார். குழந்தைகள் கல்வி மற்றும் உரிமைக்காக நாடு கடந்து பரப்புரை ஆற்றி வருகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது இதை நீங்க வந்து கவனிக்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா 80,000 கிலோமீட்டர் வந்து நடைப்பயணம் செஞ்சு 86,000 குழந்தைகளை வந்து குழந்தை தொழிலாளர்களை வந்து பாத்தீங்கன்னா மீட்டெடுக்காரு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனை நாடுகளுக்கு போயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 103 நாடுகளுக்கு வந்து போயிருக்காங்க. திருக்குறள் பாத்தீங்கன்னா எத்தனை மொழியில வந்து மொழிபெயர்த்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 107 மொழியில வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. யுஎன்ஓ அதாவது ஐநா சபையுடைய கணக்குப்படி உலகத்துல எத்தனை நாடுகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 195 நாடுகள் இருக்கு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஐநா சபை கணக்குப்படி ஐநா சபையில இணைஞ்ச நாடு தான் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய எண்ணிக்கையில வரும். ஓகேங்களா? உலகத்துல 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. ஆனா ஐநா சபை கூட பாத்தீங்கன்னா எத்தனை நாடுகள் இணைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா 195 நாடுகள் இணைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அதுல இவரு 103 நாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடைப்பயணம் செஞ்சு அந்த விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. எத்தனை கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 80,000 கிலோமீட்டர் வரைக்கும் நடைப்பயணம் செஞ்சு குழந்தை தொழிலாளர்களுடைய அவங்களுக்கு எப்படி சொல்றது, குழந்தை தொழிலாளர்கள் வந்து அதுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 107 மொழியில பாத்தீங்கன்னா திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா 107 மொழியில வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐநா சபை எப்போ ஸ்டார்ட் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா 1945ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
தெரிந்து தெளிவோம் அப்படின்னு சொல்லி பாக்ஸ்ல குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம், உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது அப்படின்னு சொல்லிட்டு கைலாஷ் சத்யார்த்தி வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இவரை போல் மனிதநேயம் மிக்க பலர் உள்ளனர். அமைப்பாக உதவுவது மட்டுமன்று சூழலுக்கேற்ப மனிதநேயம் கொள்ளும் இவர்களைப் போல நாமும் மனிதநேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நமக்குள் இருக்கும் மனிதநேயத்தை மலர செய்ய வேண்டும். எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கே மனிதநேயமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த லெசனை முடிக்கிறாங்க. மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. கற்பவை கற்றபின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி பார்க்கலாம். எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துதல் தான் வந்து மனிதநேயம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து குறிலி ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. தாம் பொருளை கவர்ந்தவிடம் கூட அன்பு காட்டியவர் வள்ளலார். இதுக்கு ஆன்சர் வந்து நெடில் இ. அன்னை தெரசாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைதிக்கான நோபல் பரிசு. ஓகேங்களா? நெடில் இ அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அன்னை தெரசாவுக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. எப்போ கிடைச்சது? 1979. 79 நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பை தான் வந்து இவர் தொடங்கியிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பொறுத்துக கொடுத்துருக்காங்க பாருங்க. பொறுத்துக்களை வந்து வள்ளலார் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா பசிப்பினியை போக்குனாரு. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து செகண்ட் ஆன்சர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. கைலாஷ் சத்யார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அன்னை தெரசா வந்து நோயாளிகளிடமிருந்து அன்பு காட்டியவர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஆன்சர். 2 3 1. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு? 234. ஓகேங்களா? இது 2 3 1. ஓகேங்களா? 231. அதுக்கப்புறம் சொற்றொடர் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொற்றொடர் அமைதி எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி எழுதிக்கோங்க. மனிதநேயத்தின் தந்தை யாரு? பெட்ரார்க். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உரிமை. அதுக்கப்புறம் வந்து கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்காக பாடுபட்டார் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அன்னை தெரசாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1979ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. பிற உயிர்களுக்கு வந்து அன்பு செலுத்துதல் தான் வந்து அறம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. பிற உயிர்களிடம் அன்பு செய்தலே அறமாகும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. நான் சொன்னதே எழுதணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? குருவினா கொடுத்துருக்காங்க. யாரால் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது? வள்ளலார் பசிப்பினை நீக்க என்ன செய்தார்? அன்னை தெரசா கண்ணீர் விட காரணம் யாது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க.
சிறுவினா பார்த்தீங்கன்னா, கைலாஸ் சத்யார்த்தி நோபல் பரிசு பெற தூண்டுகோலாக அமைந்த இளமை கால நிகழ்வு யாது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. சிந்தனை வினா கேட்குறாங்க. அன்னை தெரசாவின் மனிதநேயம் பற்றிய வேறு ஒரு நிகழ்வினை அறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த லெசன் வந்து முடியுது. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி மறக்காமல் இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தினை வந்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.